இந்தியன் திரைப்படம் சூர்யா மூவிஸ் ஏ எம் ரத்னம் சாருடைய தயாரிப்புல சங்கர் சாருடைய மூன்றாவது படமாக வந்தது தான். முதல் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஜென்டில்மேன், நம்ம கே டி குஞ்சுமோன் தயாரிப்புல வந்தது. ரெண்டாவது படம் காதலன், கே டி குஞ்சுமோன் தயாரிப்புக்கு அதே கம்பெனிக்கு படம் பண்ணி குடியா அப்படின்னு சொல்லி வந்தது. அதற்கப்புறம் சங்கரை எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ கேடி சாரா கேடி குஞ்சுமோன் சார் அவமானப்படுத்தியது, அது எல்லாமே அதை பத்தி பேச வேண்டாம். காதலன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. அதை விட ஜென்டில்மேன் அடைந்த வெற்றியை விட இந்த ஜென்டில்மேன் அடைந்த வெற்றி, காதலன் அடைந்த வெற்றி, இந்த ரெண்டு வெற்றியையும் சேர்த்து ஒரு பிரமாண்ட வெற்றியை கொடுத்ததுதான் இந்தியன் திரைப்படம். இந்த படத்துல வழக்கம் போல ஜென்டில்மேன்லையும் வாலி அவர்கள், கவி பேரரசு வைரமுத்து சார் அவர்களும் எழுதியிருப்பாங்க. அதே போல இங்க இதுலயும் காதலன்லையும் வாலிப கவிஞர் வாலி அவர்களும் கவி பேரரசு வைரமுத்து சார் எழுதியிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் வாலி சார் எழுதியிருப்பாங்க, வைரமுத்து சார் எழுதியிருப்பாங்க. மூணு படத்துக்குமே ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைத்தது. மூன்று படத்துக்குமே ஜீவா அவர்கள் தான் கேமராமேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எங்களுக்கெல்லாம் ஒரு அப்ப ஒரு எண்ணம் இருந்தது. அதாவது ஜென்டில்மேன் படத்துல வைரமுத்து சார் உன் வீட்டு தோட்டத்தில் என் வீட்டு தோட்டத்தில் அப்படி இப்படிங்கிற பாட்டுக்கிட்டு எல்லாமே உசிலம்பட்டி பெண்குட்டின்னு எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும் அப்படின்னாலும் எங்களுக்கெல்லாம் அப்ப ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, அந்த ஜென்டில்மேன் படத்துல அந்த அந்த இந்த பாட்டு இருக்கு, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாருங்க ஸ்டைலே, அந்த பாட்டு இருக்குல்ல, ஜென்டில்மேன் படத்துல எல்லா பாட்டும் ஹிட்டு தானாலும் அந்த பாட்டு தான் பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த பாட்டு கவிஞர் வாலி சார் எழுதுனது. என்னப்பா நம்ம வைரமுத்து தலைவர் எழுதி பாட்டு, அதை விட இந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சப்பா அப்படிங்கிற ஒரு வருத்தம் எங்க நண்பர்கள் வட்டத்துலலாம் இருக்கு. நானு, என்னுடைய நண்பன் காஜா, என்னுடைய நண்பன் சிவா, என்னுடைய நண்பன் ஓவியர் நிலா பழனிராஜின்னு ஒரு ஓவியர், பயங்கர வைரமுத்து சார் மேல அப்படி ஒரு கிரேஸ் உண்டு, பைத்தியம் உண்டு அவருக்கு. நாங்கெல்லாம் அப்படி பேசிக்குவோம். அதுக்கு அடுத்தாப்புல காதலன் வந்துதா, காதலன்லயும் எல்லா பாட்டும் ரொம்ப பிரமாதமான ஹிட்டு. அந்த சங்கர் வந்து சங்கர் மட்டும் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், அந்த இந்த பாட்டு அந்த கலாட்சேத்ரால ஆடுறது. ஆஹ் அதை தாண்டி பேட்டராப் பேட்டராப் பேட்டராப்ன்றது மட்டும் சங்கர் சார் எழுதியிருப்பாரு. மற்ற எல்லா பாட்டுமே வந்து ஆஹ் எஸ்பிபியும் பிரபுதேவாவும் சேர்ந்து பாடுற பாட்டா இருக்கட்டும், என்னவளே அடி என்னவளே உன்னிகிருஷ்ணன் சார் பண்ண அந்த பாட்டா இருக்கட்டும், எல்லாமே வைரம் சார் எழுதியிருப்பாரு காதலன்ல. ஆனா வாலி சார் எழுதுற பாட்டு முக்காலா முக்காபுலா லைலா ஓ லைலா, அந்த பாட்டு தெறிக்கிற ஹிட் ஆயிடுச்சு. எப்படி ஜென்டில்மேன்ல வாலி சாருடைய அந்த சிக்கு புக்கு ஹிட் ஆனிச்சோ, இதுல முக்காலா முக்காபுலா பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அப்பயும் எங்களுக்கு வருத்தம் இருந்துச்சு. அதே போல இந்த படத்திலையும் இந்த இந்தியன் திரைப்படத்திலையும் வைரமுத்து அவர்கள் நிறைய பாட்டு எழுதியிருந்தாலும் வாலி அவர்கள் எழுதின பாட்டும் ஹிட் ஆனிச்சு. ஆனா டெலிபோன் மணி போல் சிரிப்ப வழிவளா இந்த பாட்டு வைரமுத்து எழுதி பெரிய ஹிட். மற்ற பாடல்களே ஹிட்டுனாலும் கூட இந்த பாட்டு பயங்கரமா ஹிட் ஆனிச்சு. வாலி அவர்கள் எழுதின பாட்டும் மாயா மச்சிந்த மச்சம் வந்தீர பயங்கர ஹிட்டு. கமலுடைய ஸ்டைலு, சரோஜ்கானுடைய டான்ஸ் வடிவமைப்பு, அந்த பிக்சரைசேஷன், மனிஷா கொய்ராலாவுடைய அழகு. மனிஷா கொய்ராலா இந்த படத்துல சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. இன்னொரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த அக்கடான்னு நாங்க உட ஓட்ட துக்கடான்னு நீங்க, அந்த பாட்டினுடைய பிக்சரைசேஷன் சங்கர் பிரமாதப்படுத்தியிருப்பாரு. கமலா அவ்வளவு அழகா, அவரே பேரழகன் தான், இன்னும் அழகா காமிச்சிருப்பாரு. அதே போல கப்பலேறி போயாச்சுன்னு செஞ்சி கோட்டையில அந்த பாட்டு படமாக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துல ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதும் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த கப்பலேறி போயாச்சு அவ்வளவு பிரம்மாண்டமா, அவ்வளவு ஜூனியர் ஆர்டிஸ்டுகளோட அன்னைக்கு அந்த படம் படமாக்கப்பட்டது, பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த பாட்டுல இருக்கட்டும், அந்த நடுவுல வரக்கூடிய ஹம்மிங் வந்து நம்மளை உருக்கி எடுத்திருக்கும். ஏ ஆர் ரஹ்மான் அப்படி பண்ணியிருப்பாரு. அதே போல அந்த பாட்டினுடைய முடிவுல இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஆடை, அந்தந்த மாநிலத்துக்கே உண்டான ஆடை இருக்குல்ல, பாரம்பரியம், அந்த பாரம்பரிய ஆடைகளோட கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல வந்து டக்கு டக்குன்னு கமல் சுகன்யா ட்ரெஸ் மாறிக்கிட்டே வந்து மாறிட்டே வந்து அப்படியே முடியும். இப்ப இருக்கிற வயதான சுகன்யாவுக்கு அந்த காட்சி வந்து முடியும், பிளாஷ்பேக் முடியும்னு பிரமாதமா காமிச்சிருப்பாரு. இந்த இடத்துல இன்னொன்னு, ஆஹ் இந்த படத்தில் நடித்த, நான் ஏற்கனவே இந்த இதுல பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன் இல்லையா, நெடுமுடி வேணு அவர்களுக்கு நாசர் சார் குரல் கொடுத்திருப்பாரு. அதே போல ஊர்மிளாவுக்கு நடிகை பானுப்பிரியா அவர்கள் குரல் கொடுத்திருப்பாங்க. மனிஷா கொய்ராலாவுக்கு செல்ல செல்லமா பேசுவாங்கல்ல குரல் மூலமாவே நடிகை ரோஹிணி அவர்கள் வாய்ஸ் கொடுத்திருப்பாங்க. எல்லாமே அவ்வளவு பாந்தமா இருக்கும். மனோரமா ஒரு செருப்பு தைப்பவருடைய மனைவியாக நடித்திருக்கிற அந்த மனோரமாவுடைய ஒரு காட்சி அப்படிப்பட்ட லாங் ஷாட்டுக்கு அப்படியே கொண்டு போய் காமிக்கும் போது நம்ம அடிவயிறு கலங்கி போயிடும். உலுக்கி எடுத்திருப்பாங்க மனோரமா. என்னடா சொல்ற, நீங்க மண்ணோட மண்ணா போயிடுவீங்களா, எதுக்கு எடுத்தாலும் காசுன்னு கேட்கிற அரசு அதிகாரி நாய்களே, நீங்க உருப்படா போயிடுவாங்களா, உங்க பொண்டாட்டி விளங்காதடா, உங்க குழந்தைங்க விளங்காதடான்னு மண்ணை வாரி தூத்துற அந்த காட்சி நம்மளை உலுக்கி எடுத்துரும், நமக்குள்ளார ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். மனோரமா அவ்வளவு பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. மனோரமாவை சங்கர் சாருக்கு மட்டும் இல்ல, எல்லோருக்குமே ஒரு பிடித்த, எல்லா இயக்குநர்களுக்குமே பிடித்த ஒரு மகா ராட்சசினா ஒரு பொம்பளை சிவாஜின்னு அதனாலதான் நம்ம அவங்கள சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. மற்றபடி படத்தில் வருகிற எஸ் வி வெங்கட்ராமன் சாரா இருக்கட்டும், நம்ம பாலாசிங்கா இருக்கட்டும், எல்லோருமே அவங்கவுங்களுடைய நடிப்பை காமிச்சிருப்பாங்க. தன்னுடைய படங்கள்ல தொடர்ந்து பயன்படுத்துகிற அஜய் ரத்னமும் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. அவரும் மிக சும்மா ஒரு சீன் தான் வருவார்னாலும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருப்பாரு. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருடங்கள் கழித்தும் இந்தியன் பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்கிறது தான் பெரிய சுவாரஸ்யமே. ஆர்டிஓ ஆபீஸ்ல பிரேக் இன்ஸ்பெக்டராகவும் ஆயிடுவார் கமல். பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆகி செல்வா கூட இன்னும் நல்லா லஞ்சம்லாம் வாங்கி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த சமயத்துல ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு ஆர்டிஓ இது லைசன்ஸ் இது வாங்குறதுக்கு, ஆர்சி வாங்குறதுக்காக வரும்போது வண்டி வேலையே செய்யப்படாம இருக்கும். ஆனா அவசரமா வண்டி எடுக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறதுனால மிகப்பெரிய தொகையை லஞ்சமா வாங்கிக்கிட்டு கமல் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. அது நாற்பது குழந்தைகளோட டூர் போகும். அப்படி போகும்போது பிரேக் இல்லாம ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து அந்த பஸ்ஸு வந்து விபத்துக்குள்ளாயிரும். அதில் இருக்கிற நாற்பது குழந்தைகளும் இறந்து விடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கமலும் கவுண்டமணி வந்து எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் பாடுறாங்க.
என்னடா இது, நீ தான் ரெண்டு நாளா வந்து காமிப்பாங்கன்னு சொன்னீங்களே சுப்பையா அப்படின்னு சொல்லுவார். சுப்பையான்னு சொல்லும்போது ஞாபகம் வருது, கவுண்டமணியோட பேரு சுப்பையா. கமல் வந்து ஒரு இடத்துல தரந்தாழ்ந்து, அதாவது அந்த பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆகணுங்கிறதையா தரந்தாழ்ந்து பேசுவாரு. உடனே சுப்பையா கம கவுண்டமணி வந்து அப்படியே சுத்தி பார்ப்பாரு, என்ன பாக்குற அப்படின்னு கமல் சிரிச்சுட்டே இருப்பாரு. இல்ல சந்துரு சந்துருன்னு ஒரு மானசன் தான், அவன் எங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார். அதுக்கப்புறம் கமல் பேசிட்டே இருக்கும்போது ஆகா ஆமா ஆமா பேரழகிதான் அப்படின்லாம் சொல்லிட்டு கவுண்டமணி சொல்லுவாரு. கமல் அப்படியே சுத்தி சுத்தி பார்ப்பாரு, என்ன தேடுறீங்க அப்படின்னு கவுண்டமணி கேட்பாரு. சுப்பையா சுப்பையான்னு ஒரு மானசன் தான், அவனை தேடுற அப்படின்னு கமல் சொல்லுவாரு. பெரிய ஹிட்டான காமெடியில இது ஒரு காமெடி. இதுல பெரிய அதிகாரி மாதிரி பொதுவா கம கவுண்டமணியை வந்து கவுண்டமணி வந்து செந்தில மட்டம் தட்டுற மாதிரியே தானே இருக்கும். ஆனா இதுல உல்டாவா இருக்கும். கவுண்டமணி கீழே இருக்கிற மாதிரியும் இவரு பெரிய ஒரு அரசு அதிகாரி மாதிரியும் ரொம்ப அழகான மேக்கப்பு, கூலிங் கிளாஸ், ஸ்டைலான ட்ரெஸ் அப்படி போட்ட அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற செந்தில் இருக்காது. ரொம்ப கௌரவமான செந்திலா இதுல கெட் கெட்டப்போட இருப்பாரு. இதற்கு உண்டான இந்த காமெடிகளும் ரசிக்கப்படும்படியா இருக்கும். ஏ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த நாற்பது குழந்தைகள் இறந்துட்ட உடனே அந்த போலீஸ்கார தனியாக கூப்பிட்டு பேசும்போது, ஆஹ் உங்களுக்கு என்ன ஒரு அட்டகாசமான ஒரு டிவி வாங்கி கொடுத்துடலாம், சோனி டிவி அப்படின்னு. டிவி வந்த உடனே கையெழுத்து போடுறேனே அப்படின்னு. சரி அப்படின்னு தந்துடலாம் அப்படி. உடனே டாக்டர்கிட்ட போய் சொல்லுவார், என்னப்பா பெரிய ரிஸ்க் எடுக்க வைக்கிறீங்க, இப்போல்லாம் லஞ்சம்னு பேச்சு வந்தாலே குத்துறாங்க, ஆனால் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், பேசாமல் இருங்க. லேசர் டிஸ்க்கு உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டுமா, கண்ணாடி மாதிரி தெரியும் படம் அப்படின்னு. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கையெழுத்து போட்டுட்டு இருந்தார் நாய் நீனு, இதுக்கு உடனே உனக்கு வலிக்குது கையெழுத்த போடுங்க டாக்டர் அப்படின்னு கவுண்டமணி சொல்லும்போது வெறும் பத்து ரூபாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் இந்த இன்னைக்கு விலை போகிற அரசு மருத்துவர்களை அன்னைக்கே தோலுரிச்சி காமிச்சிருப்போம் இந்த டைலாக். உடனே அவரு சரி வந்துட்டு போடுறான்னு ஓகே, சரி இவர் குடிச்சிருந்து போதை போதையில தான் வண்டி ஓட்டுநர் எப்படி நம்ப வைப்பீங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிச்சிருக்க இறந்து போயிருக்கிற அந்த டிரைவருடைய பிரேதத்து பிரேதத்துல விஸ்கியையோ பிராந்தியையோ ஏதோ ஒரு இழவு போதைய கமல் சிரிஞ்சில அப்படி இன்ஜெக்ட் பண்ணுவார். அப்ப அப்படின்னு தாத்தா, இந்தியன் தாத்தா அப்பா அவரு கைத்தட்டுவார். ஓ நல்லா இருக்கு, நீ செஞ்ச தப்பு தப்பு தப்புன்னு எல்லா தப்பும் சேர்ந்து கடைசியா இந்த இடத்துக்கு சரியான இடத்துக்கு வந்திருக்கடா அப்படின்னு. அது மார்ச் வரி அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம் கரெக்டா அப்படின்னு. ம் விஷம் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்து கலை எல்லாத்தையும் பிடிக்கிட்டே இருந்தேன். ஆனா நீ ஒரு விஷமா என் காலுக்கு கீழே வளர்ந்துட்டு இருந்திருக்க, உன்னை கொல்லாம விடக்கூடாதுடா அப்படின்னாரு. அப்பா என்னைய கொல்லாதீங்கப்பா, உங்களுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்து பல வருஷமா குழந்தையே இல்லை, அதுக்கப்புறம் நீங்க தவமா கோயில் கோயிலா போய் கிடைச்ச புள்ளன்னு நீங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு புள்ளைய நீங்க கொன்னுடுவீங்களா? உங்களுக்கு இருக்கிறது ஒத்த புள்ளப்பா, நாளைக்கு செத்துட்டா நான் தான் கொல்லி போடணும் உங்களுக்கு அப்படி இப்படின்னு உடனே அப்படியே கமல் அப்படியே கோபத்தோட இருந்தவர் அப்படியே நிற்பார்.
போலீஸ்காரனுக்கு டிவி, இவனுக்கு பணம், எனக்கு பாசமா, எனக்கு பாசத்தை லஞ்சமா கொடுக்குறியா? தேற்ற கைத்தட்டம் அட்டி ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த வாக்குவாதத்துல டக்குன்னு போலீஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க. ஸ்பாட்டுக்கு வந்து எல்லாரும் இருக்கும்போது அப்ப கமல் வந்து போலீஸ்கிட்ட போராடுவார். போராடுறப்ப அவர் வீக் பாயிண்டா பையன் கமல் என்ன பண்ணுவார், ஒரு கட்டை எடுத்து கமலுடைய தாத்தா அப்பா கமல்கிட்ட மண்டை சேனாபதியோட மண்டையில அடிச்சு நல்ல தடுமாறி போலீஸ் எல்லாமே சுத்தி பிடிச்சி கூட்டு போங்க சார், கூட்டு போங்க சார், வயசான காலத்துல பைத்தியம் பிடிச்சி அலையிறான், கத்தியை தூக்கிட்டு அலையிறான், லூசு மாதிரி அலையிறான் சார், பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம கொல்ல வரான் சார், தூக்கிட்டு கொண்டு தூக்கிட்டு தூக்கி ஜெயில போடுங்க சார், தூக்கி ஜெயில போடுங்க சார்ங்கிற டயலாக் பயங்கர ஹிட். தூக்கி போ உள்ள போடுங்க சார், உள்ள போடுங்க, கிழட்டு கூ அப்படின்னு கிழட்டு கூ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி நிப்பாட்டின உடனே தாங்க முடியாது அப்பாவால், அவ்வளவுதான், அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. இந்தியனை விடுதலை செய் அப்படின்னு ஒரு போராட்டம் ஒன்று நடக்கும். எப்படி சிவாஜி படத்துல சிவாஜி ரஜினி படத்துல சார் ரஜினி நடிச்ச சிவாஜி படத்துல சிவாஜியை விடுதலை செய் அப்படி இப்படின்னு வரும்ல, அதே போல இதுல இந்தியன் தாத்தாவை விடுதலை செய் அப்படி இப்படின்னு எங்க பார்த்தாலும் வந்துட்டு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆஹ் இருக்கிற உயர் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், அவங்கெல்லாம் எல்லாமே லஞ்சம் வாங்குறவங்க தானே, ஊழல் பண்றவங்க தானே, அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்தியன் தாத்தாவை அங்கேயே போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. உடனே போய் பார்த்தா அங்க இந்த வேலூர் ஜெயில ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? வேலூர் சிறைச்சாலைக்குள்ளாரையே பள்ளத்தை தோண்டி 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 அங்கிருந்து சில பேர் தப்பிச்சு போனாங்கன்னு பெரிய பரபரச்சு பரபரப்பாச்சு. அந்த காட்சியை இதுக்கு பயன்படுத்திட்டு அதே போல சேனாபதி இப்படி தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னுவாங்க. ஆனா அவர் தப்பிச்செல்லாம் போயிருக்க மாட்டார். அந்த நெடுமுடி வேணு இந்த அரசியல் தலைவர்கள் கிட்டையும் அந்த அந்த அரசு அதிகாரிகள்கிட்ட இருந்தும் காப்பாத்துறதுக்காக கமலை கூட்டிட்டு போய் தம் வீட்டினுடைய ஒரு ஒரு ஸ்டோர் ரூம்குள்ளார அடைச்சி வச்சிருப்பாரு. அப்ப இந்த மாதிரி நானும் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி தான், ஆனா நீ செய்யற விஷயம் எனக்கு பிடிக்கும், ஆனா நான் ஒரு போலீஸ் அதிகாரி, என்னுடைய கடமையை நான் சரியா செய்யறேன், அவங்கள்ட்ட உன்னை பலிகடா ஆக்க மாட்டேன். இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையே உன்னை கரெக்டாக கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும், அதுக்காக தான் நான் உன்னை எப்படி நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த இடத்துல இருந்து விலங்குல இருந்து கேஸில் கேஸ் மூலமாலாம் வச்சு அங்கேருந்து தப்பிச்சு நேராக சந்துருவை பார்க்கறதுக்கு வருவார். அங்கே என்னடானாக்கா சந்துரு கமல் நீ உனக்கு பாம்பேக்கு டிக்கெட் போட்டிருக்கேன், இப்போ உனக்கு ஃப்ளைட்டு, நீ பாம்பேக்கு போயிடுற, அங்கே எங்கள் அப்பா உன்னை இது பண்ணிடுவார், அங்கே எல்லா ஏற்பாடும் எங்கள் அப்பா உனக்கு பண்ணியிருக்காரு, அதே போல் இங்கேருந்து நீ வந்து நல்ல த எந்த பயமும் இல்லாத ஒரு அரசு ஜீப்பில் தான் நீ போகிற, நீ அப்படியாக்கு இப்படியாக்குன்னு ஊர்மிளா சொல்ல, இவர் எதுங்க ஓட சொல்கிற நீனு, இந்த கிழவனுக்காக ஓடுறதான்னு, இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் போயிடுங்க, எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில் எப்படியும் அவரை சுட்டு கொன்னுடுவாங்க அப்படின்னு மனிஷா கொய்ராலா சொல்ல, ஊர்மிளா சொல்ல, ஏ அவர் தப்பிச்சிருக்கிறதே போலீஸ்காரங்கிட்ட இருந்தாண்டி போங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க, சுகன்யா சொல்லுவாங்க. அப்போ டக்குன்னு கிளம்பி பாம்பே போகிறதுக்கு உண்டான இதுக்கு வண்டியில் ஏறி வெளியில் கமல் அந்த வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் போவார். அந்த இடத்துக்கு கமல் உள்ள தாத்தா, இந்தியன் தாத்தா வருவார். அப்படியே வந்த உடனே எங்கே அவன் அப்படின்னு கேட்டாக்க தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லு அமிர்தம், உனக்கு போய் பேச வராது, எனக்கு தெரியும், சொல்லு அப்படின்னு. இல்லைங்க தெரில எனக்கு அப்படின்னு. அப்போ ஃபோன் வரும். ஃபோனை எடுத்தாக்க ஹலோ அப்படின்னு கமல் சொல்லுவார். சார் பாம்பேக்கு போகிற ஃப்ளைட்டு ஒன் ஹவர் தாமதம் சார் இன்னைக்கு, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பும் இன்னைக்கு அப்படின்னோடனே thank you அப்படின்னு சொல்லி வச்சுக்குவார். ஃபோனை காமிச்சு சுகன்யாட்ட பேசுவார். பொண்டாட்டி சொல்லாததை ஃபோன் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி வைப்பார். அப்போ மனிஷா கொய்ராலா கதறும், அந்த பொண்ணை பாருங்க, சந்துருவை காதலிக்கிற, அந்த பொண்ணோட மூஞ்சிக்காவது சந்துருவை விட்டுருங்க, சந்துரு சந்துரு தான் உன் உலகமா? ஆமாம். சந்துரு உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்? ரெண்டு வருஷமா தெரியும் அப்படின்னு மனிஷா கொய்ராலா சொல்லுவாங்க. எனக்கு முப்பது வருஷமா தெரியும். உன்னை விட வலி எனக்கு தான் ஜாஸ்தி, உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி. கல்யாணமாகி பல வருஷமா குழந்தை பிறக்காம கோயில் கோயிலாக அலைஞ்சி பிறந்த புள்ளமா, குழந்தை தூக்கும், மீசை குத்தும், அழுவும். அவனுக்கு மீசை குத்தக்கூடாதுங்கிறதுக்காகவே மீசையை இழந்த இந்த சேனாபதி இன்னைக்கு அவனையே இழக்கிறதுக்கு தயாராகிட்டேன். உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி இல்லை அங்கிள் அப்படின்னு அவங்க அந்த இந்த ப்ளூ கிராஸ் ரெட் கிராஸ் அந்த இது மிருகங்கள் வதை அதை தாங்க முடியாத அந்த இது சிம்பிள் வச்சிருப்பாங்க. ஒரு மிருகம் அதை வதப்படுத்தினா கூட உன்னால் தாங்கிக்க முடியாது இல்லையா? நாற்பது குழந்தைகள் தப்பு இல்லையா அப்படின்னு கமல் கேட்பார். உடனே மனிஷா சொல், மனசுக்கு தெரியுது, புத்திக்கு தெரியுது, எனக்கு மனசு புத்தி ரெண்டு ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சா இவளுக்கு நீ ஒரு மருமகளா இருக்கிறத விட மகளா இருந்து அவளை பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கமல் சொல்லிட்டு போவார். போனா சுகன்யா சாமி படத்திட்ட இருந்து வேண்டிக்கோ, ஸ்டைலா கூடுவார் கமல் அப்படின்னு. சுகன்யா திரும்பி பார்ப்பாங்க, பைத்தியக்காரத்தனமா புத்திசாலித்தனமா ரெண்டு பேரும் தப்பிச்சிடணும் அப்படின்னு வேண்டிக்க அப்படின்ட்டு போவார். இந்த மாதிரி காட்சிக்கு காட்சி இந்தியன் தாத்தா கமல் தெறிக்க விட்டுருப்பார் தன்னுடைய நடிப்புல, தன்னுடைய பார்வையில, அது அந்த அங்கவஸ்திரத்தை அப்படி மேல போடுறதுல, அப்படி நடக்கிறதுல, அந்த இதை குத்துறதுல, அப்படி அப்படி பண்றது, முடிய தூக்குறதுன்னு கமலை போல ஒரு சிறந்த நடிகர் இந்த தலைமுறையில கிடையாது. அதான் அந்த படத்துக்கு அந்த படம் ஒரு சின்ன உதாரணம், சின்ன இத்தினோண்டு உதாரணம் இந்தியன் சிறந்த நடிகர் விருது.
அதுக்கப்புறமா அவரு பாம்பே போறாருல பையன், அங்க உள்ள பூந்துருவாரு. பூந்து கிந்து எல்லாம் பண்ணி இன்னி பார்த்து அந்த இடத்துல போட்டு கொன்னுட்டு தீ அப்படியே வெட்டிச்சு செதறும். டிவியில பார்த்துட்டே இருந்தாக்க அப்ப ஏதோ ஒரு உருவம் அப்படி கிளம்பு அப்படியே போற மாதிரி இருக்கும். அப்படியே உத்து நெடுமுடி வேணும் அந்த இதை பார்த்துட்டு இருப்பாரு டிவியில காட்சி அந்த சீனை பார்த்தா அந்த கமல் போன ஜீப்பு அந்த ஒரு ஏரோப்ளேன் அந்த இது பெட்ரோல் அந்த இதுல போய் மோதி டங்குன்னு வெடிச்சு அப்போ சரக்குன்னு ஒரு உருவம் போகும். பேக் போ பேக் போ அப்படின்னு சரக்குன்னு உருவம் போகும். இன்னும் பேக் போ, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணாக்கா ஸ்லோ மோஷன்ல ஒரு உருவம் அந்த நெருப்பை தாண்டி அப்படி போகும். ட்ரிங் ட்ரிங் அப்படின்னு ஒரு ஃபோன் வரும். ஹலோ அப்படி அப்படின்னு நெடுமுடி வேணும் எடுப்பார். இந்தியன் அப்படின்னு. இந்தியன் பெத்த பையனே லஞ்சம் வாங்கினாலும் கூட அவனும் குற்றவாளி தான், இந்த தேசத்துக்கு அவனும் ஒரு விரோதி தான் அப்படின்னு சொல்லி நீங்க பெத்த பையனையே கொன்னுட்டீங்கன்னு இந்த நாடே உங்களை கொண்டாடிட்டு இருக்கு. ஆஹ் எல்லாருமே மேகசின்ல எல்லாம் உங்களை பாராட்டி எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆமா இந்தியன் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்பாரு. கமல் சொல்லு, கூப்பிடு தூரத்துல தான் இருக்கேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே அப்படியே ஜீவாவோட கேமரா அப்படியே பின்னாடி வரும். பார்த்தா அந்த போன் டெலிஃபோன் இருக்கிற பூத்து அந்த ஏரியாவே ஒரு வெளிநாடு அட்மாஸ்பியரை காமிக்கும். சுஜாதா சாருடைய ஒரு குசும்பு குறும்பு, எங்க இருந்து பேசுறீங்க? கூப்பிடு தூரத்துல இருந்து தான் பேசுறேன். ஏன் எங்க? வெளிநாடு. இவரு சென்னையில இருக்கு போலீஸ். கமல் சொல்லுவாரு, நீ இப்ப நீ நான் பேசுறத நீ டேப் பண்ணிட்டு இருக்கீல, இத ரேடியோல போடு. அன்னைக்கு நான் தப்பிச்சு வந்ததை வந்து ஏர்போர்ட் கேமரால இருக்கும், அதை டிவியில போடு. இந்தியன் உயிரோட தான் இருக்கான், இந்தியன் தாத்தா சாகல, இந்தியன் இந்தியனுக்கு சாவு கிடையாது. எப்ப எங்க யார் லஞ்சம் வாங்கினாலும் அங்க வருவேன், வந்து குத்துவேன், இந்த பயம் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தா அப்ப பேசுறாருல, அது வரைக்கும் மீசே இருக்காது, படத்துல மீசே இருக்காது. ஆனா அந்த இடத்துல கமல் மீசை வச்சிருவாரு. அதான் பையன் குத்தலையே மீசை, அவனே செத்து போயிட்டானே, குத்தி கொண்டுட்டார்ல, மீசையை வச்சுக்கிட்டு கோட் சுட்லாம் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட லெனின் ஸ்டைல்ல அந்த கோட் சுட்லாம் அமைஞ்சிருக்கும். கம்யூனிஸ்ட் பெருந்தலைவர் அந்த லெனின் மாதிரி அப்படி போட்டுட்டு அப்படி நடந்து போவாரு, நடந்து போவாரு, நடந்து போவாரு. சத்தியமா சொல்றேன் சார், அந்த படத்தை தயவு செய்து அந்த கிளைமாக்ஸில பாருங்க, யாரோ ஒருத்தர் நடந்து போற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இருநூத்தி நாற்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்கிற கமலஹாசனுடைய எந்த ஒரு நடை சாயலும் அந்த இடத்துல இருக்காது. அப்படியே கேமரா இருக்கும், டைட்டில் கடைசி டைட்டில் ஓடிட்டே இருக்கும். கமல் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாரு. யாரோ ஒரு தாத்தா ஒருத்தர், வயசான ஒருத்தர் நடந்து போற மாதிரியே தான் ஃபீல் ஆகும். அதான் கமல், அதுதான் இந்தியன், அதுதான் இந்தியனுடைய பிரம்மாண்டமான வெற்றி. அதுதான் இருபத்தி எட்டு வருடங்கள் கழிச்சும் பேச வச்சிருக்கு. இருபத்தி எட்டு வருடங்கள் கழித்தும் கமல் சங்கர்ங்கிற கூட்டணி மீண்டும் இணைந்து இந்தியன் டூவை உருவாக்கிட்டு இருக்கு. இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்தியனை நாம மறக்கவே முடியாது. ஜெய்ஹிந்த்.